சில பேர் முக்கிய வேலைகளை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி விநாயகருக்கு சூரத்தேங்காய் உடைப்பாங்க. அவங்க ஏன் அதை செய்கிறாங்கன்னு நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். தேங்காயோட மூடி மனிதனோட அகங்காரத்தை குறிக்கிறது. அடிக்கடி கோவிலுக்கு போயிட்டு வரதாலும் கடவுள் மேலே பக்தி வைக்கிறதாலையும் நம்மளோட அகங்காரம் குறையும். நான் எந்த வேலையும் செஞ்சு முடிச்சிருவேன், எனக்கு எந்த தடங்கள் வந்தாலும் எதிர்கொள்வேன்ற அகங்காரம் இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நம்மளுடைய முன்னோர்கள் எந்த முக்கியமான வேலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி விநாயகருக்கு சூரத்தேங்காய் உடைக்க சொல்கிறாங்க. அதாவது மறைமுகமாக நம்ம சூரத்தேங்காய் உடைக்கும் போது நம்மளுடைய அகங்காரம் அங்கே உடைஞ்சிடும். கடவுள்கிட்ட நம்ம முழு சரணாகதி அடைஞ்சிருவோம். நான் என்ற அகங்காரம் போனதுக்கப்புறம் கடவுள்கிட்ட சரணாகதி அடைஞ்சதுக்கப்புறம் அவர் அந்த வேலைகளை பார்த்துப்பார். அவர் அந்த வேலைக்குள்ளே வந்ததுக்கப்புறம் விக்னங்கள்லாம் நீங்கி எந்த தடைகளும் இல்லாமல் நமக்கு வெற்றி கிடைக்கும். அதற்காக தான் நம்மளுடைய முன்னோர்கள் மறைமுகமாக நம்மளுடைய அகங்காரத்தை உடைக்கிறதுக்காக சூரத்தேங்காவை விநாயகருக்கு உடைக்க சொல்லியிருக்காங்க. நன்றிகள்.